Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், குழிப்பணியாரம், இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான கார சட்னி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் கார சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்காகவே அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த கார சட்னி. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ chutney recipe பார்க்கலாம். இப்போ கடாயில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். 2 பூண்டு பற்கள் பெரிய சைஸாக சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் 2 நிமிஷம் போல் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் nookal சேர்த்துக்கலாம். nookal பார்த்திங்கன்னா 2 மீடியம் சைஸ் nookal எடுத்திருக்கேன். நூக்கலுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 150 கிராம் இருக்குங்க. நூக்களை தோலெல்லாம் நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ nookal சேர்த்துட்டு இதுக்கு தேவைக்கேற்ப சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். சீக்கிரம் நூக்கலும் வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துடும். ஒரு 2-3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நூக்கலும் வெங்காயம் வதங்கினது தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். 4 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியை சேர்த்து nookal வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி, புதினா, கருவேப்பிலை 3 ஒரே அளவாக எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா ஒரு 3-4 நிமிஷம் போல் நல்லா மிதமான தீயிலே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதும் வெங்காயம், தக்காளி, nookal எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி சூடு முழுமையாக ஆறினதும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக சட்னியை கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிக்கிங்க. அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். தண்ணி அதிகம் சேர்க்காதீங்க. இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் nookal chutney செய்து பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. nookal பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் சட்னியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் nookal சேர்த்த மாதிரியே தெரியாதுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், அப்புறம் குழிப்பணியாரத்துக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த கார சட்னி வீடியோவை நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.